யோ, வண்டி ஓர் நிறுத்தி தொடிக்க வேண்டியதானே?
உடனே நிக்க வச்சுக்கிறேன், போடாத இந்த பக்கம்.
யோ, டப்பா வண்டி வச்சு நான் ஓவரா சீனு போடுற?
எது இது டப்பா வண்டியா? உந்துதான் இந்த டப்பா வண்டி.
யோ, நானும் பாத்துங்கிறேன், என்ன வண்டி எட்டி ஒதிக்கிற?
எட்டி ஒதுக்காத மொத்தமா கொடுப்பாங்க, போடாத பக்கம்.
மாவன நானா நெக்லா பேசுறேன், மொய்க்க மாட்டேன்.
ஏய் ஏய் ஏய், இரு, ஏய்.
ஏம்பா, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப இசிக்கிறாங்கப்பா இவனுங்க.
ஏம்பா வண்டி ரோட்ல தொச்சுன்னு ஓரமா நின்னு தொட்டி தான் சொன்னா, நெக்லா பேசுறேன் இந்த ஆளு. அதுக்கு
மாப்பிள, இவனுங்க அச்சுன்னு மாலிட்டம் விடு, நம்ம வேலையை பார்க்கலாம் வா.
இருடா,
ஏய் கையற.
டப்பா வண்டி வச்சுன்னே நெக்லா பேசுறல நீ?
உந்துதான் டப்பா வண்டி, டப்பா வாயா.
பாருப்பா எவ்வளவு நெக்லா பேசுற இருந்தாலும்.
இரு இரு, யாருது டப்பா வண்டின்னு முடிவு பண்ணிடலாம்.
இதெல்லாம் தேவையா உனக்கு? ஏன் தேவலாம் பண்ணுகிற? நாலு காலையில வச்சு அமுச்சு விட வேண்டியதானே.
கம்னுறா, நான் இந்த வண்டி பக்கத்தான் நிக்க போறேன்.
என்னப்பா டப்பா வண்டிக்கு சப்போர்ட் பண்ற?
எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெஸ்ட்.
அட பைத்தியக்காரா, பைய சொத்துன்ட்டு வண்டியானா? நான் இதான்டா பெஸ்டியா.
சரிப்பா, உங்க வண்டியோட விலை என்ன?
ரெண்டு லட்சம்.
தல, நம்ம வண்டியோட விலை என்ன?
அறுபதாயிரம்.
பாத்தியா, என் வண்டி தான் பெஸ்ட்.
அட கேன, அறுபதாயிரம் ரூபாயில வண்டி வந்துக்குது, ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வண்டி வாங்கிக்கிறியா?
அது எவ்வளவு லுக் ஆகுதா, இது எப்படி கிடைக்குதா?
வண்டின்றது நேத்துக்குடா, எங்கேயாச்சும் போனோம் வரணும், அதுக்கு தான்.
அம்மா துண்டி வண்டி வச்சு நெக்லா பேசுதுங்க பாரு.
ஏன்பா உன் வண்டி எவ்வளவு மைலேஜ் தருது?
ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டா முப்பது தரோம், இல்லை இருபத்தஞ்சு தரோம்.
இந்த வண்டிக்கு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டா எழுபது தரும். அப்ப எது பெஸ்ட்?
அது கரெக்டு தான், ஆனா என் வண்டி ரொம்ப ஃபாஸ்டா போகுமே.
பாஸ்டா போவோம், ஆனா நீயும் பாஸ்டா போயிடுவே. இதுல நான் தான் பாஸ்டா போனாலும் ஒன்னே ஆகாது.
மாப்பிள, நான் கட்சி மாறுறேன், நான் உன் பக்கம் வந்துடுறேன்.
டேய் டேய், என்ன போற?
பொட புளி மிட்டாய் மூஞ்சியா, எனக்கு தெரிஞ்சு இதான் பெஸ்ட் ஆகுது.
என்னடா இப்படி சொல்றாங்க?
தெரியலையே, அவங்க சொன்ன போல தான் பெஸ்ட் போல இருக்குது.
என் வண்டியில லோடெல்லாம் பயங்கரமா அடிப்பேன், உன் வண்டியில அடிக்க முடியுமா?
மொத்தமா சேர்ந்து பேசியாச்சு, இன்னத்து இதுதான் அதான் பேசினு கிடப்ப. இதுதான் பெஸ்ட், அது வேஸ்ட்.
ச்சே.
ஏன்பா வழியில் நின்று பேசிட்டு இருக்கீங்க? நவருங்கப்பா.
மாப்பிள, எனக்கு தெரிஞ்சு இதான்டா பெஸ்டியா.
ஆமாண்டா மாப்பிள்ள, பெட்ரோல் போட வேண்டியது இல்ல, ரேட்டும் கம்மி, இது மெரிச்சா உடம்புக்கும் நல்லது. உங்க ரெண்டு பேர்த்த வேஸ்ட்டுப்பா. தல, நம்ம போலாம். மெரி மெரி மெரி.